ஐயா சிவாய நம்ம ஐயா. நாங்கள் வந்து இந்த மெய்ஞான சித்தர்குடி சேனலில் உங்களை பேட்டி எடுக்கிறோம். உங்ககிட்ட நிறைய கேள்வி கேட்க ரொம்ப விருப்பப்படுறேன் நான். நீங்கள் சதுரகிரியில் தங்கியிருக்கிறதா சொல்கிறீங்க இல்லைங்களா? அந்த ஊரோட பெருமைகள், அந்த சுந்தர மகாலிங்கம், சந்தன மகாலிங்கம் அவங்கள பற்றி எனக்கு சொல்லுங்கள். நானும் 2-3 தடவை வந்திருக்கிறேன்.
அதாவதுங்கம்மா, கடவுளை நம்ம அப்பப்போ நம்ம டெஸ்ட்டு பண்ணுறத விட சில பேர் மகான்கள் சொல்லியிருக்காங்க, நீ கடவுள் இது வரைக்கும் அவரோட உன்கிட்ட என்ன ஆசீர்வாதம் பண்ணியிருக்காருங்கிறத அதை நீ பிரயோகம் பண்ணி பாரும்பாங்க. அது ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னோடய தங்கச்சிக்கு உடம்பு முடியாமல் போய் மெலிஞ்சு போயிட்டாங்க. எத்தனையோ டாக்டரை காமிச்சோம். அவங்க என்ன சொல்லிட்டாங்க தெரியுமா? என்ன வியாதின்னு தெரியலன்ட்டாங்க. தூக்கிட்டு போங்க தேராதுன்ட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், என்னோடய சீஃப் டாக்டர் சதுரகிரி மகாலிங்கம் தான், அவருக்கு மேலே டாக்டரே கிடையாது. என்ன நான் அவர்கிட்ட நான் போகிறேன், அவரை கைவிட மாட்டார், முழு நம்பிக்கையாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஸ்வீட்டு கொஞ்சம் வாங்கிக்கிட்டு, சின்ன சின்ன பீஸாக 25 வாங்கிக்கிட்டு 2 செட்டாக வாங்கிக்கிட்டேன். அங்கே ஒரு இடத்துல கொண்டு போய் ஐயாவுக்கு வச்சு படைச்சி, சுந்தர மகாலிங்கத்தை வச்சு உள்ள கருவறையில் வச்சு படைச்சி கொடுங்க, படைச்சி கொடுத்தாருங்க. 18 சித்தராக நினச்சி அதில் 18 பேர்த்துக்கு வெளியில் யார் மனசுக்கு போடுறாங்களோ பேண்ட்டு சட்டை, சித்தரை இப்படி தானே கணக்கு கிடையாது. பேண்ட்டு சட்டை சரி, சஃபாரி போட்டுருந்தாலும் சரி, வேஷ்டி கட்டிருந்தாலும் சரி, அவங்களுக்குலாம் 18 எண்ணிக்கை தனியாக கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அதே சன்னிதானத்தை நம்மளும் இன்னும் வர எதிர்காலத்துக்கு வர எந்த வியாதியும் ஏற்று போராடணும்ல, நானும் அதே இடத்துல ஒன்று சாப்பிட்டுக்கிட்டு அந்த என் தங்கச்சிக்கு கொண்டு வந்து வீட்டில் கொடுத்தேன். அந்த உடம்பு திருப்பி நல்லா போத வந்து சரியாக போச்சு. ஒரு ரூபா செலவு கிடையாது. இதே மாதிரி நிறையா விஷயங்கள் எங்கள் வீட்டில் மருத்துவ ரீதியாக நடந்துட்டாங்க. யாருக்கு எங்கள் வீட்டில் முடியலாலும் சரி, சாவ போகிறான்னு டாக்டரே சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. எங்கள் அண்ணன் வரட்டும்பாங்க. அவர் பெரியவர் வந்து சொல்லிட்டு நான் யார் சொன்னாலும் நம்ப மாட்டேன்பாங்க. கடைசியில் எங்கள் அம்மா உயிர் பிரியும் போது கூட சொன்னாங்க, அவன் அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் கூட ஒரு பிழைக்க மாட்டான்னு ஒரு கம்பவுண்டர் சொல்லிட்டு போயிட்டாரு, பல்ஸ் சுத்தமாக போயிடுச்சுன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவோட மொழி வந்து 6 மணி நேரம் ஒரே பார்வை அப்படியே அப்படியே இருந்துச்சு, நாக்கை திருத்திட்டு இருந்துச்சு. அது மைண்டு வரவங்க சரியில்லாதவங்க. நான் 6 மணி நேரம் கழிச்சு வந்து அந்த இட்லிக்கு பசி தாங்க முடியல ஒரு இடத்துல கொண்டாந்து கொடுப்பாங்க. அதுக்காக 6 மணி நேரம் லேட் ஆகிடுச்சு. பசியோட பசியாக வந்து இந்த இட்லி வாங்கி அவுத்து சாப்பிடலாம் உட்காரப்ப பக்கத்து ரூமில் சவுண்டு கட்டுச்சு. ஐயோ, இந்த பெரிய பிள்ளைக்காக உங்கள் அம்மா 6 மணி நேரமாக உயிரை கையில் பிடிச்சிட்டு இருக்காங்களே அப்படின்னா அந்த இட்லியை கீழே போட்டு அந்தாண்ட போய் பார்த்தேன். எங்கள் அம்மா பார்த்தா ஒரு மாதிரியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னே என்ன பண்ணேன்னா, பாயில் படுக்க வச்சேன், தூக்கலான்னு. நம்ம எங்கெங்கேயோ உட்காந்து தியானம் பண்ணுறோம். சதுரகிரியில் காட்டுக்குள்ளே 8 வருஷமாக தியானம் பண்ணியிருக்கோம். இன்னும் எத்தனையோ பர்வத மலை, வெள்ளிங்கிரி மலை, திண்டுக்கல் சிறுமலை, எங்கெங்கேயோ போயிருக்கோம். இந்த தவத்தோட வலிமை நம்ம உடம்புல இருக்கும். அதனால் மடியில் தூக்கி வைக்கிறேன்னு சொல்லி வச்சேன். வச்சுட்டு அப்புறம் யோசனை பண்ணேன், ஏன் அப்படி போனாங்க அப்படின்னு யோசனை பண்ணேன். ஃபஸ்ட்டு ஏதாவது யாருமே இல்லாத ரூமில் எல்லாம் சாத்திட்டு போயிடுவாங்க. அப்போ வந்து எப்பா எப்பா எப்பான்னு கத்தி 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 அவங்க என்ன பண்ணாங்க, ஆள் யாருமே இருக்கிற பயத்தில் ஆள் நிலைக்கு போயிடுறாங்க, கீழே போயிடுறாங்க. அந்த மைண்ட் வந்து கீழே போயிடுது. ஒரு அப்படி இருந்தால் அந்த மைண்டை திருப்பி நம்ம இருக்காங்கன்னு அவங்களை கொண்டு வரணும். அதை கிணத்துக்குள்ள இருக்கவங்களை கூட்டு வரைக்கும் வந்து தெரியாது. மேலே கிணத்துலேருந்து தூக்கிட்டு வரணும். இந்த ஆள் மனசுலேருந்து கிணத்துலேருந்து தூக்கிட்டு வர மாதிரி தான். அப்போ என்ன பண்ண, காதுகிட்ட நல்லா வச்சு எம்மா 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 எம்மான்னு சொல்லி கத்துனேன். இன்னும் மொழி அசையல, அந்த நாக்கை திருத்தி அப்படியே தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன அறியாமல் கண்ணு சொட்டு எடுத்து மகாலிங்கம் எனக்கு எல்லாமே நீ தானே சொன்னேன். எந்த சாமிகிட்ட வேணாலும் எனக்கு எல்லாமே சிவபெருமானே எல்லாமே நீங்கள் சிவசக்தி தான் நான் வேண்டுவேன். நீங்கள் என்னை கை விட்டுட்டுனா அவ என்ன இருக்குது, கம்மோண்டு கை விட்டான்னு சொன்னால் நான் நம்புறதா, என் கடவுள் மகாலிங்கம் கை விட்டான்னு நினைக்கிறதா? எனக்கு மூச்சுக்கு மூச்சு மகாலிங்கம் மகாலிங்கம் தான் சொல்கிறேன். ஏன்னா மகாலிங்கம் அற்புதம் என்கிட்ட நடந்துருக்கு. அது மாதிரி நீங்கள் என்னை கைவிடக்கூடாதுன்னு சொல்லி கத்துன பாருங்க, எங்கள் அம்மாவோட மொழி டக்கு நேராக இருந்துச்சு, நாக்கம் உள்ளே போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னை பார்த்தாங்க. பார்த்தோன்னே ஆழ்நிலையிலேருந்து சுயநிலைக்கு மேலே வந்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். உடனே சளி தொல்லை தாங்க முடியல, சரியான சளி, அவங்க நெஞ்சு சளி, அம்மாவுக்கு கஷ்டப்பட்டாங்க. திருப்பி உடனே என்ன பண்ணேன், அதுக்கு மாத்திரை இருக்கான்னு கேட்டேன். 80 வயசானவங்களுக்கு எந்த மாத்திரை கொடுத்தாலும் வேலை செய்யாதுன்னு அதையும் சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. இங்கே என்னடா மாத்திரை இருக்குது, சீப் டாக்டர் சதுர மகாலிங்கம் வச்சிருக்காரு ஸ்பெஷல் மாத்திரைன்னு சொல்லி திருப்பி திருநீர் எடுத்து அதே மாதிரி திருநீரில் தான் செய்வேன். திருநீரை வெந்திரி எல்லாம் வேண்டிக்கிட்டு உள்நாக்கில் வாயில் உள்ளே வச்சு உதட்டில் வச்சேன். உள்ளேருந்து ஒருத்தவங்க வெளியே வெளியே மிஷின் வச்சு எடுத்து கக்குனா அப்படி சளி, அது மாதிரி வீடு பூரா சளியை கக்குனாங்க. எல்லாம் தெளிவாயிருச்சு. உடனே மகாலிங்கத்தை நினச்சி இவங்க இனிமேல் இப்போதைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி மூஞ்செல்லாம் கழுவி விட்டு உட்கார வச்சுட்டேன். தெருவே வீடே காலி பண்ணிட்டு போயிட்டாங்க எல்லாரும். ஏன்னா இவங்களை உட்கார வைக்கிறதுக்கு ரெடி பண்ணாங்க, எல்லாம் போயிட்டாங்க. அப்போ சொல்லிட்டு போனாங்க, 1000 புள்ள பெற்றாலும் இது மாதிரி ஒரு புள்ள பெற்ற ஈடாகுமா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், எல்லா பெருமையும் செய்கிறது அவங்க, நான் வேலைக்காரன், எனக்கு அந்த பெருமையெல்லாம் வேண்டாமா. சிவன் மகாலிங்கம் வந்து வேலையை பண்ணிக்கிட்டு எனக்கு ஒரு பேர் எல்லாம் எவ்வளோ நம்ம கஷ்டம் கஷ்டங்கிறோம், இந்த ஒரு சின்ன ஒன்று புகழ்ச்சியான பேராச்சும் கேட்டு நான் உன் மேலே பாசம் வச்சுருக்கிறது. ஏன்னா கேட்பேன் அடிக்கடி கடவுள்கிட்ட, நான் உன் மேலே பாசம் வச்சுருக்கேன் ரைட்டு, நீ என் மேலே பாசம் வச்சிருக்க எப்படி தெரிஞ்சுக்கிறது? இந்த பாரா பார்த்துக்கிட்டான்னு எனக்கு நிறைய இன்சிடென்ட் காமிச்சிருக்காரு, சில விஷயங்களை காமிச்சிருக்காரு. அதனால் இன்னமும் சரி, மகாலிங்கத்தில் அற்புதம் சொன்னால் அதுக்கு போயிட்டே இருக்கும், இன்னும் ஆன்மீகத்தை பற்றி சொன்னால் போயிட்டே இருக்கும். இருந்தாலும் அடுத்த தொடர்பு அடுத்த சந்திப்பில் நான் இதை பற்றி பேட்டி கொடுக்குறேன்.
ஐயா, நீங்கள் வந்து 18 சுற்று சுற்றுறேன்னு சொல்கிறீங்க இல்லைங்களா, கிரிவலம் வரேன்னு சொல்கிறீங்க இல்லையா, 18 முறை, அது எத்தனை நாளைக்கு ஒரு 18 முறை நீங்கள் கிரிவலம் வந்தீங்கன்னா?
பெரும்பாலும் 9 நாளில் முடியும். இல்லாட்டினா எக்ஸ்ட்ரா மழை வந்து இடைஞ்சல் பண்ணுச்சுன்னா உடம்பு டயர்டு சமயத்தில் 5 ரவுண்ட் அடிக்கும் போது டயர்டு கொடுக்கும், ஒரு நாள் ஃபுல்லாக படுக்க கூட போடும். அப்படிங்கிறப்போ 10 நாள் ஆகும்.
10 நாளா? 10 நாள் ஆகும். நீங்கள் 18 தடவை 20 தடவை சுற்றுறதுக்கு.
ஃபஸ்ட்டு தடவை சுற்றுறப்ப 7 நாள் சுற்றிட்டேன். பாதம்லாம் தேஞ்சு ரத்தம் வந்துருச்சு.
சிவா.
அதுக்கப்புறம் கேப் போட்டு கேப் போட்டு கேப் போட்டு லெவல் பண்ணி நடக்க ஆரம்பித்தேன். பாதத்தை அதிகமாக இது பண்ணாமல் நடக்க ஆரம்பித்தேன். அது பழக்கத்துக்கு வந்துருச்சு. இப்போ உடம்போட சில செட் ஆகிடுச்சு, என்னால் தெரிஞ்சிக்கல. இருந்தாலும் வந்து 18 மட்டும் சுற்ற மாட்டேன், எக்ஸ்ட்ரா சுற்றுவேன். 1 2. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு ரவுண்டு சுற்றி வந்தால் ஒரு ரூபா காயின்ஸ் எடுத்து ஒரு பாக்கெட்டில் போட்டுருவாங்க. அது மாதிரி ஒவ்வொரு ரவுண்டும் கணக்கு விடக்கூடாதுன்ட்டு. அப்போ அப்படியே இருந்து 1 2 டச்சை விட்டுற போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணுவேன்னா 2 3 எக்ஸ்ட்ரா சுற்றுவேன், 21 சுற்றுவேன். ஆமாம், ஆனால் 18 சுற்றுற கீழே போகக்கூடாது.
எதுக்கு அந்த 18 சுற்றுறீங்க? அது
அதே மாதிரி சதுரையில் தான் சொல்கிறேன், ஒரு இடத்துல லிங்கத்திட்ட பூஜை பண்ணுறப்ப ஒரு அம்மா மெட்ராஸ்காரம்மா கத்துறாங்க, அந்த பாருங்க நீங்கள் அபிஷேகம் பண்ணுறீங்க, உங்கள் அபிஷேகத்தை 18 சித்தரும் பார்க்குறாங்க. அப்போ சொன்னேன், எனக்கு இருப்பதோ இங்கே ஊனக்கண், உனக்கு இருப்பதோ ஞானக்கண்.
உங்களுக்கு வந்து பார்க்குற பாக்கியத்தை கொடுத்துருக்காங்க, எனக்கு அதை கொடுக்கல. நீ உனக்கு என்ன அபிஷேகம் பண்ணுற வேலையை கொடுத்தாங்க அதை பாடுறா அப்படின்னு சொல்கிற மாதிரி தெரியுது மனசுக்குள்ள. நான் அதை பார்க்குறேன் அப்படின்னு எங்கே நிற்கிறாங்கன்னா தோப்புரம் நிற்கிறாங்கன்னு காமிச்சாங்க. அப்படின்னா அந்த திசையை பார்த்து ஒரு கும்பிடு போட்டு, ஐயா என்னை வந்து இந்த அடியனையோட அபிஷேகத்தையே வந்து நீ பார்க்க வந்ததுக்கு ஆசீர்வாதம் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, என்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் உணரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கொண்டு போய் அவங்க 12 சித்தர் நிற்கிற இடத்துல ஒரு விளக்கு வைக்கிற சொன்னேன். அதுலேருந்து எப்போ போய் அபிஷேகம் பண்ணாலும் அங்கே விளக்கு வைக்க சொல்லிடுவேன். அந்த 12 சித்தர் ஏன் காட்சி கொடுக்கலன்னு என் மனசுல வந்து எனக்கு கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்துச்சு, என் மனசை குத்திக்கிட்டே இருந்துச்சு. அப்போ அதுக்கு நம்ம தகுதி ஆகணும்னாக்கா அவங்க பேர்லேயே சுற்றுவோமே அப்படிங்கிறப்ப நான் நினச்சேன், ஒரு ரவுண்டு சுற்றுறதுக்கு எனக்கு 70 ரூபா ஒரு டீசல் முடியாது, 60 70 ஆயிடுது. 12 சுற்றுறதுக்கு 2 ரூபா டீ, அதே முடியாது 2000 ரூபா முடியாந்துடும். நம்ம வேலைக்கும் போகிறது இல்லை, பஸ்ஸுக்கே 400 ரூபா வருது. என்னடா செய்யுங்கிறப்ப நண்பர்கிட்ட கேட்டேன். அப்புறம் அவங்கவுங்க ஒரு 100 50 கொடுத்து வந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ அந்த ட்ரிப்பு நினச்சேன், அடுத்த மாதத்துலேருந்து வரலாம் 12 சுற்று, இப்போ 5 சுற்று போகணும்னு நினச்சிட்டே இருக்கும்போது அப்போ திரும்பி மனசு அதே மாதிரி சொல்லுது, அடுத்த மாதம் நம்ம உயிரோட இருக்குமோ இல்லையோ, வயசு நம்ம 64 ஆச்சு, இல்லை நிலையில்லாத அடுத்த நாளுங்கிறது நம்ம நிலை, அது நல்லது செய்கிறத உடனே செய்யணும்பாங்க. தண்ணியை குடிக்கிறா சுற்றி பார்த்துருவோமே, காசு இல்லாட்டா என்னன்னு சொல்லி சுற்ற ஆரம்பித்தேன். ஆனால் அந்த ட்ரிப்பு இது மாதிரி என்றைக்கும் சுற்றி இது வரைக்கும் நான் சுற்றல. அந்த மாதிரி ஒரு ரவுண்டு சுற்றி ராஜகோபுரத்தை கும்பிடுவேன். திருப்பி அடுத்த குரூப் அந்த ஆந்திராக்காரங்க யாராச்சும் அப்படி புறப்படுவாங்க, உடனே கண்டினியூ பண்ணிடுவேன். அது என்னமோ அந்த உசுப்பி விட்டுக்கிட்டே வர மாதிரி நல்லா தெரியும் எனக்கு. 18 சுற்றும் விரைவில் சுற்றி முடித்தேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சமாக காசை தேடி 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 வந்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ட்ரிப்பு காசே கிடைக்கல. என்னங்க ஐயா காசே கிடைக்கல, இந்த ட்ரிப்பில் என்னால் சுற்ற முடியாது, 5 ரவுண்டு தான் அடிப்பேன் அப்படின்னு ராஜகோபுரத்தில் சொன்னேன். முதல் ரவுண்டு சுற்றி முடிச்சேன்னே ஒருத்தர் என்கிட்ட பேசிகிட்டே வந்தவர், என் மேலே அவ்வளோ பாசமாக இருந்தேன், என்ன தான் செய்யணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு அந்த ஜென்மத்துக்கு. இதோ எனக்கு தெரிஞ்ச விளக்கத்தை ஐயா சொன்னதாக சொன்னேன். அதை கேட்டுட்டு உடனே என்ன பண்ணார், சரி போயிட்டு வரையா அப்பயும் இரு இருன்னு கேட்டுக்கிட்டே இருந்தார். வேணாங்க, முதல் ரவுண்ட்லேயே இருந்தால் தூக்கம் வந்து அசத்திடும், நான் அதனால் நான் நைட்டு கூட சாப்பிட மாட்டேன், நான் சுத்த போகணும் அப்படின்னு. நான் ஒவ்வொரு மாதம் வந்துக்கிட்டு தாங்க, நான் பார்த்துக்கலாம். நீங்கள்
நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல, இப்போ தான் முதல் முறையாக உங்களை பார்க்குறேன்.
எனக்கு பெரும்பாலும் எல்லாம் எனக்கு தெரியும், நைட்டு போகணும் சுற்றிக்கிட்டே இருக்கும். அதனால் என்ன பண்ணேன், நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்ட பிறகு அவர் பாக்கெட்டில் காசை வச்சு திணிச்சார். சரி இப்போ ஏதோ ஒரு 10 ரூபா 20 ரூபா வச்சுருப்பான்னு சொல்லிட்டு நான் புறப்பட்டேன். அவர் போனதுக்கப்புறம் வந்து பார்த்தா தனியாக வந்து இப்போ எவ்வளோ வச்சுக்கோரோ பார்த்தா 1000 ரூபா இருக்குது. உடனே அண்ணாமலையாரே நீ எங்கடா இப்போ ஓடுவ, 20 சுற்று சுற்றுல மவனே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. எனக்கு என்னையா பண்ணட்டும், இன்னும் 20 சுற்று கூட சுற்றுறேன். என் உடம்புல தெம்பை கொடுக்கறது நீங்கள் தானே, காசை கொடுத்து என்ன நடக்கக்கூடாமல் ஒன்று பண்ணால் நீங்கள் பண்ணலாம்ல. பாம்பன் சாமியெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டார் பழனியர்னு போய் சொல்லிட்டு. அது மாதிரி என்னை நடக்க விட்றது நீங்கள் தான். என்னோடய கர்மா எப்படி தீர்க்கிறங்கிறதுக்கு வழிமுறைகளை செஞ்சு கொடுத்து நடக்க விட்டுட்றீங்க. 1.75 வருஷம் சாப்பிடாம துருவ பொருளை மட்டும் சாப்பிடாம சொன்னீங்க. 10 நாள் அதையும் சாப்பிடாம செய்ய சொன்னீங்க. அப்புறம் வேலைக்கு போகிற காலத்தில் 17 நாள் வேலைக்கு போனால் தான் சாப்பிடுவேன், என்றைக்கு வேலை கிடைக்குதோ அந்த வேலை செஞ்சு தான் சாப்பிடுவேன்னு 17 நாள் வேலை இல்லாமல் இருந்தேன். 17வது நாளைக்கு வேலைக்கு போனேன். போன உடனே சாப்பிட்டேன்னு கேட்டாங்க. சரி சாப்பிட்டேன். சாப்பிட்டு கட்டடத்துக்கு போனோடனே மயக்கம் வந்துருச்சு. நான் உடனே சாப்பிடலன்னு சொன்னாக்கா அவங்க வேலைக்கு வேணான்றாங்க, நீ பாட்டு கட்டடத்தை கொடுத்தா செத்து போயிடும்னு சொல்லுவாங்கன்ட்டு. நான் அதை பற்றி சொல்ல, உடம்பு தலைவலின்னு சொல்லிவிட்டு நான் ஒரு அரை மணி நேரம் மகாலிங்கம் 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 ப்ரே பண்ணேன். உடனே நார்மலாகிடுச்சு. திருப்பி எனக்கு வேலை செஞ்சேன், அப்புறம் உடம்பு சரியாயிருச்சு. இது மாதிரி எல்லாமே பக்தியினால் சாதிக்க முடியுங்கிறத மற்றவங்க வாழ்ந்து எவ்வளோ செஞ்சுருக்காங்க, என் அனுபவத்தில் என் கூட பழகுறவங்க சொல்லிட்டு போகணும். என்கிட்ட என் பேச்சை கேட்குறவங்களுக்கு சொல்லிட்டு போகணும். அதுதான் ஆன்மீகமாக நான் தேர்ந்தெடுத்தேன். என் அனுபவத்தை சொல்லிட்டு போகணும்.
சிவா.
ராமேஸ்வரர் சொன்னார், ரமணர் சொன்னார், அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க. அவங்களுக்குலாம் மதிப்பு கொடுத்து அதுங்களையும் உள்வாங்கி அவங்களோட பிரார்த்தனையை நம்ம ஏற்றுக்கிட்டு அவங்க ஆசீர்வாதமாக நம்மளை வழி நடத்த நினச்சிக்கிட்டு சிவன் சக்தி பார்வதி நம்மளை வழி கொண்டு போகிறதா நினச்சிக்கிட்டு போயிட்டுருக்கு, பயணிச்சிட்டு இருக்கு.
சிவா சிவா சிவா.
அதை நம்ம அனுபவத்தை சொன்னோம்னா தான் நம்புவாங்க.
சிவா சிவா.
அப்போ இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம வந்து தெரிய விட்டாங்க, திருநீர் வச்சு குலைக்க வச்சுன்னு எல்லாம் சொன்னாங்க. அது மாதிரி முக்கியமான செஞ்சு இன்னும் காட்டணும், பிரயோகம் பண்ணணும், பக்தியை பிரயோகம் பண்ணி காமிக்கணும். நம்மளோட அடக்கிட்டு போகக்கூடாது.
உண்மைதான்.
அப்போ தான் அடுத்தவங்க பக்தி மரத்தை இன்னும் நிறைய பேர் சேருவாங்க.
சிவா.
அதனால தான் நான் பார்த்தேன். அவர் கேட்டாங்க, ஏன் காவி கட்டிங்க, ராமசாமியோட தரிசனம்லாம் நான் சில இதெல்லாம் கிடச்சிச்சு, நீங்கள் வெள்ளை கட்ட வேண்டியதான்னு கேட்டாங்க. இது வேணும்னு சொல்லியிருக்காரு. வெள்ளைனா ஓரளவுக்கு கூட காசு உள்ள மாதிரி தெரியும், இப்போ துவைச்சி கட்டினாக்கா. காவின்னு இவன் பரதேசி அப்படின்னு எதுவும் காசு கொடுத்தாலும் வாங்குவான், சாப்பாடு கொடுத்தாலும் வாங்குவான். என்னோட எளிமையை காட்டுறதுக்காக இது கட்டினேன். அதெல்லாம் சுத்த பார்த்தா ஆண் ஒரு பெரிய காரத்துக்கு போயிட்டு வராங்க, பெண்கள் இல்லைன்னா கூட நம்மளை பார்த்தா ஒதுங்கி போவாங்க. அதுக்கு ஒரு அடையாளமாக இருக்கட்டும் அப்படின்னாங்க. அது இல்லாமல் எல்லாரும் காவி கட்டக்கூடாது, கட்டினோம்னாக்கா உடம்பு இது இது பண்ணும் அப்படின்னாங்க. நம்ம நெருப்பாடு தானே கட்டி பார்ப்போம்னு கட்ட ஆரம்பிச்சோம். இதுதான் காவி கூட இல்லைனா அதான் இல்லை பாருங்க, ஒரு உத்திராட்சம் கூட நான் போடல.
அதான் அதான் அதான்.
அது ஒரு உத்திராட்சம் கூட ஞான குரு கிடைக்கட்டும், அதை ஒரு நம்ம வந்து மோதிர செடி மாதிரி நினைக்கக்கூடாது, அலங்கார பொருள் நினைக்கக்கூடாது.
கிடைக்கட்டும்.
உண்மையான உத்திராட்சம் நமக்கு கிடைக்கட்டும்.
கிடைக்கட்டும்.
அவங்களா ஆசீர்வாதம் பண்ணி தீட்சையை கொடுத்து கொடுக்கட்டும். இல்லையா இது எந்த ஜென்மத்தை கிடைக்குமோ கிடைக்கட்டும்.
கிடைக்கட்டும்.
பயணத்தில் போயிட்டு இருக்கோம். கடமை செய் பலனை எதிர்பார்க்கறேன்னு சொல்கிறாங்கல்ல, கடமைங்கிறத கடவுளை நோக்கி பயணிச்சிட்டு இருக்கேன். அவங்க எனக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கு மேலே என்னங்க ஐயா என்னங்க ஐயா அவங்களுக்கு தொந்தரவு பண்ண, கடவுளை தொந்தரவு பண்ணக்கூடாது, அருளாளை தொந்தரவு பண்ணக்கூடாது. அதனால் எனக்கு வழிகாட்டுவாங்க நம்பிக்கையில் என்னோடய பயணம் ஆரம்பம். இந்த பயணம் மாதிரி நீங்களும் பயணிங்க.
சிவா சிவா சிவா.
கடவுள் ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு.
சிவாய நம்ம ஐயா.
நமச்சிவாய. மகாலிங்கம் மகாலிங்கம் மகாலிங்கம்.
மெய்ஞான சித்தர்குடில் நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.